நமது மார்க்கம் உருவம் வரைவதை மிக வன்மையாக கண்டிக்குது. உருவம் வரைகிறத வன்மையாக கண்டிக்குது. ஹரத் இப்னு அப்பாஸ் இடத்துல ஒருவர் வந்தார். வந்து சொன்னார், நான் உருவம் வரையக்கூடிய தொழில் செய்கிறேன், என் விஷயத்தில் ஃபத்வா கொடுங்கன்னு சொல்லி. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, பக்கத்தில் வான்னு சொன்னாங்க. அவர் பக்கத்தில் நெருங்கி வந்தார். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வான்னு சொன்னாங்க. நெருங்கி வந்தார். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வான்னு சொன்னாங்க. அவர் நல்ல பக்கத்தில் வந்த பிறகு அவருடைய காதில் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், குல்லு முஸவ்விரின் ஃபின்னார், உருவம் வரையக்கூடிய எல்லோரும் நரகவாதிகள், உருவம் வரையக்கூடிய எல்லா நரகவாதிகள். அவன் எத்தனை உருவம் வரைந்தானோ எல்லா உருவங்களுக்கும் உயிர் கொடுக்கப்படும், அந்த உயிர்கள் அவனை நரகத்தில் துன்புறுத்தும் சொன்னான். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொன்னாங்க, யஹ்ருஜு உனுக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து ஹதீஸ்ல வர்ற வார்த்தை உனுக், உனுக்குனா கழுத்துன்னு அர்த்தம். இதுக்கு என்ன பொருள் அது நமக்கு தெரியாது. பெருமானார் சொன்னாங்க, நரகத்திலிருந்து ஒரு கழுத்து மாதிரி ஒன்று வெளியே வரும். அந்த கழுத்துக்கு ரெண்டு கண்கள் இருக்கும், அந்த கண்களால் அது பார்க்கும். அந்த கழுத்துக்கு கழுத்து மாதிரி ஒரு உருவம் வரும், அதற்கு ரெண்டு செவிகள் இருக்கும், அந்த செவிகளால் அது கேட்கும். அந்த கழுத்து மாதிரி தெரிகிற அந்த உருவம் இருக்கிறது, அதற்கு ஒரு நாவும் இருக்கும், அந்த நாவால் அது பேசும். அந்த கழுத்து மாதிரியான அந்த உருவம் சொல்லுமா, ஆனா உக்கில் துபி சலாசத்தின், அல்லாஹ் மூணு பேரை தண்டிக்கிறதுக்காக என்னை நியமித்திருக்கிறான். மூணு பேரை தண்டிக்கிறதுக்கு, அல்லாஹ்வோடு இணை வைத்தவர்களை தண்டிப்பதற்கு, உலகத்தில் மக்களை அநியாயம் செய்து கொடுங்கோல் ஆட்சி செய்த சர்வாதிகாரிகளை தண்டிப்பதற்கு. மூணாவது யார் தெரியுமா? யாரெல்லாம் உருவம் வரைந்தார்களோ அவர்களை தண்டிப்பதற்கு அல்லாஹ் என்ன நியமித்திருக்கிறான் என்று சொல்லி விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால 500 வருஷத்துக்கு முன்னால இந்த மூணு பேரை நரகத்துல போடப்படும். எப்படி சொர்க்கத்திற்கு சில பேர் விசாரணை இல்லாம போவாங்களோ, நரகத்திற்கு சில பேர் விசாரணை இல்லாம அனுப்பப்படுவாங்க. 500 வருஷத்துக்கு முன்னால இந்த மூணு பேரை நரகத்துல போடப்படும். அருமையானவர்களே, உருவம் வரைகிறது, கையால் வரைகிறது, அது எல்லா அறிஞர்கள்ட்டையும் ஹராம். உருவம் கையால வரையக்கூடாது. இப்ப நம்ம பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னா பாடத்திட்டம் கட்டாயம் நிர்பந்தம் என்று இருக்குமானால் ஒரு நிர்பந்தத்திற்கான சட்டம் வேற, வரைஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் செஞ்சா அது வேறு விஷயம். ஆனால் எந்த நிர்பந்தமும் இல்லாம ஓவியம் வரைகிற கலையை படிக்கிறது ஹராம். ஒரு முஸ்லீம் ஓவியம் வரையக்கூடாது, உருவங்களை வரையக்கூடாது. மரங்கள் வரையலாம், இயற்கைகளை வரையலாம், இயற்கை வரையலாம், ஆனா உருவம் வரையக்கூடாது. ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க யாருடைய போட்டோவையாவது அழகா வரைஞ்சிட்டா என் பிள்ளை அழகா வரைஞ்சிருக்கிறான்னு சொல்லி பெருமைப்படுறோம், என் பிள்ளை அருமையா வரைஞ்சிருக்கிறான்னு சொல்லி பாராட்டுறோம். உருவங்களை வரைவது ஹராம், கையால் வரைவது அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. இந்த போட்டோ வீடியோக்கள் இருக்கிறது, அது வந்த நாள் முதல் அதில் பலவிதமான சர்ச்சைகள் கருத்துக்கள் இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் ஹலாலா ஹராமா என்று கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் பெருமானாருடைய ஹதீஸுடைய தீர்வு என்ன? எது உறுதியா ஹராமோ அதை விட்டு விலகி இருக்கணும், எது உறுதியா ஹலாலோ அதை செய்யணும். எது ஹலாலா ஹராமான்னு சந்தேகம் வந்துருச்சோ அது சந்தேகத்திற்கிடமானவைகள். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுக்கும் என்ன, சட்டம் என்ன, அதை விட்டும் தூரமாகவே இருங்க. இந்த போட்டோ வீடியோக்கள் நிர்பந்தங்களுக்கு கூடும். இப்போ நாம் எல்லாருமே இல்லையா ஒரு தேவைக்கு எடுத்தோம், எஸ்ஐஆருக்காக எடுக்கிறோம், ஒரு பாஸ்போர்ட்டுக்காக எடுக்கிறோம், அரசாங்க சட்டங்கள் அரசாங்கத்தினுடைய ரூல்ஸுகளுக்காக நாம் எடுக்கிறோம், அதெல்லாம் கூடும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற நிகழ்வுகளை எடுக்கிறது, அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் அது தப்பு தான். நானே இருக்கிற சபைகளில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அதுக்காக நான் நியாயப்படுத்தலாம் மாட்டேன், அது சரின்னுலாம் சொல்ல மாட்டேன். நான் ஃபோட்டோ விரும்புகிறதே கிடையாது, எந்த காலத்திலும் சரி நான் ஃபோட்டோ விரும்புறதில்லை. இன்னைக்கு என்ன ஆகிப்போச்சு, இந்த வாட்ஸ்அப் தளங்களில் பாருங்க, இந்த ஃபோட்டோங்கிறது உலமாக்கல் தளங்களில் கூட ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறதுக்கு கூட சம்மந்தம் இல்லாமல் ஃபோட்டோ போடுறது. உதாரணமாக குழந்தைகளை பற்றி ஒரு ஹதீஸ் வருதுன்னா, இப்போ குழந்தைகளை பற்றி ஹதீஸ் வருதுன்னா குழந்தைகள் மீது கருணை காட்டாதவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. இந்த ஹதீஸை போடுங்க, என்ன செய்யறது, இந்த ஹதீஸை போட்டுட்டு கூடவே குழந்தைகளுடைய ஃபோட்டோ போடுறது என்ன தேவை இருக்குது? இந்த ஃபோட்டோவுடைய அவசியம் என்ன இருக்குது? அண்டை வீட்டுக்காரர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் அப்படிங்கிற ஹதீஸை போடுறதுன்னா அந்த ஹதீஸை போடுறது இல்லை, ஒரு அண்டை வீட்டுக்காரர்கள் கை கொடுக்குற மாதிரி, முசாஃபா செய்கிற மாதிரி, கட்டி தழுவுற மாதிரி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோக்கு என்ன அவசியம் வருது? அப்போ ஃபோட்டோ ஹராம்ங்கிற அந்த பார்வை எல்லாருடைய உள்ளத்திலிருந்தும் போயிடுச்சு. இந்த ஹராமை நீங்கள் செஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு நீங்கள் நன்றியுள்ள மக்களாவா இருக்கிறீங்க? எப்போ நன்றி இல்லையோ அல்லாஹ்வுடைய கடுமை தண்டனை இருக்க தான் செய்யும். நாளுக்கு நாள் சட்டங்களால் நாம் அழுத்தப்படுவோம், நிர்பந்திக்கப்படுவோம். அப்போ ஃபோட்டோ விஷயத்தில் எல்லாருடைய உள்ளங்களிலும் அது லேசாக போச்சு. எல்லாருமே ஃபோட்டோ, எதை ஃபோட்டோ எடுக்கிறதுனே கிடையாதுங்க, எல்லா இலவையும் ஃபோட்டோ எடுக்கிறது. கல்யாண வீட்டில் சாப்பிட்றத போய் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க, அதில் என்ன கிடைக்க போகுது? அதனால் என்ன துனியாவுக்கு என்ன இருக்கு? ஏதாவது ஒரு சின்ன லாபம் இருக்குதா? அப்போ மார்க்கம் இந்த விஷயங்களை எல்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. நாம அந்த மாதிரியான தவறுகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, இன்ன அஷத்தன்னாசி அதாபன் யௌமல் கியாமத்தில் முஸவ்விரூன், மறுமையில கடும் தண்டனைக்குரியவர்கள் இந்த உருவம் வரையக்கூடியவர்கள் தான். எனவே இந்த விஷயத்துல மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த கட்டளைகளை நாம பேணணும். நம்ம வந்து